எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்தவரையும் ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் அப் ஓப்பனிங் தான். மார்க்கெட்டு கேப் அப் ஆனதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் நல்ல ஒரு அப் சைடில் தான் போச்சு. பட் சடன்னாக டவுன் சைடில் ரிவர்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் என்னாச்சுன்னெலாம் தெரியல. கம்ப்ளீட்டாக 11 மணிக்கு ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு 23,500லேருந்து 23,800க்கு போயிருச்சு. 300 பாயிண்ட்ஸ் கிட்ட கண்டினியூஸ் மூவ். இன்ட்ராடே வேறு இன்றைக்கி இருந்துச்சு எக்ஸ்பைரி டே சென்செக்ஸில். ஸோ சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பார்ப்போம். நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டி அப்படி தான் ஓப்பன் ஆனது, பாசிட்டிவ் ஓப்பனிங் கேப் அப் தான். அதே மாதிரி அதுவும் இனிஷியலாக நல்ல ஒரு பாசிட்டிவ் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் செல்லிங் வந்து பேங்க் நிஃப்டியும் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல ஒரு பாசிட்டிவ்ல தான் போய் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்தியா விக்ஸ் நேற்று ஏறி இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு ஷார்ட் கவரிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஷார்ட் கவரிங் ரேலி தான். ஏன்னா மார்க்கெட்ஸில் ஊறுபட்ட ஷார்ட் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மார்க்கெட் வந்து பட்ஜெட் ஐயெல்லாம் இன்றைக்கி எடுத்துருச்சு. ஓரளவுக்கு மார்க்கெட் பாசிட்டிவ் மோட்லேயும் தான் போயிருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி குளோபல் ட்ரெண்ட்லாம் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்க மாதிரி தான் தெரியுது. எதுவும் ப்ராப்ளம்லாம் பெருசாக இல்லாத மாதிரி தான் இருக்குது. மார்க்கெட்ஸ்லாம் ஓரளவுக்கு குளோபல் மார்க்கெட்டும் ஸ்டேபிள் ஆயிருச்சு. அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். எஃப்ஐஐ வேறு இன்றைக்கி பை பண்ணியிருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். இவனுங்க எவ்வளோ நாள் பை பண்ணுவானுங்க, எப்போ பை பண்ணுவானுங்கன்னு யாருக்கும் தெரியாது. யாருக்குமே இன்றைக்கி மார்க்கெட் 400 பாயிண்ட் நிஃப்டி போக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ ரேண்டம் தான். நாளைக்கு 400 பாயிண்ட் கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. திரும்பி இன்னொரு 400 பாயிண்ட் ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்டுன்றதே ரேண்டம் தான். ஸோ அது என்ன வேணால் நடக்கும். Next straddle price. So opening வந்து நிஃப்டியோட ஸ்டேடல் ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் 200க்கு தான் ஓப்பன் ஆச்சு. 200க்கு ஓப்பன் ஆகி 320க்கு போச்சு. ஸோ நல்ல ஒரு ஸ்பைக், 60-70% கிட்ட 1DT ஆப்ஷனில் ஸ்பைக் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் எல்லா ஸ்பைக்கும் போய் கடைசியில் 180 ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஓவராலாக இன்ட்ராடேல ஸ்டார்டிங்கே ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நல்ல ரிஸ்கில் மாட்டியிருப்பீங்க. பட் எண்ட் ஆஃப் the டேயில் கண்டிப்பாக லாஸ் தான், எதுவும் ப்ராஃபிட் வரத்துக்குலாம் கிடையாது. ஏன்னா ப்ரீமியம் திரும்பி கீழே வந்துருச்சு. பட் டெல்டா மூவ் இருக்கும். ஸோ டெல்டா மூவ் ஆட்டோமேட்டிக்காக காஸ்ட்டை சாப்பிட்ருக்கும், ஒன்றும் கிடையாது. Next Sensex expiry premium. So இந்த ப்ரீமியம் ரொம்ப மோசமான ப்ரீமியம் தான். ஆல்மோஸ்ட்டு 360 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 930 ரூபா வரையும் போயிருச்சு. ஸோ 2 டைம்ஸ் எக்ஸ்ட்ராவே ஏறிடுச்சு. 300 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 900 ரூபா போயிருச்சுன்னா ரொம்ப பெரிய இது தான். ஆப்ஷன் செல்லர்ஸ் யாருன்னா அது செல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு லாஸை பார்த்துருப்பாங்க. ஈஸியெல்லாம் ப்ராஃபிட் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டிகே ஆச்சு, அதுக்கப்புறம் ஸ்டேபிள் ஆச்சு, அதுக்கப்புறம் கடைசியில் நல்லா டிகே ஆயிடுச்சு. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா இந்த 900 ரூபா மூவையும் டெல்டா சாப்பிட்டு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்க்கெட் மூவ் ஆச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸ் ஆல்மோஸ்ட் 1300 பாயிண்ட் கிட்ட மூவ் ஆயிடுச்சு. ஸோ அப்படின்னா செல் பண்ணியிருந்தாலும் காசு வந்திருக்காது. ஸ்டேடல் செல் பண்ணியிருந்தாலும் கம்ப்ளீட்டாக Random market, random price behaviour தான். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மார்க்கெட்ஸ் இப்படி தான் பிஹேவ் ஆகிட்டுருக்கு. விளையாடணுன்னா இது கூட தான் விளையாடி ஆகணும். இதை யாரும் கண்ட்ரோல் பண்ண போகிறது இல்லை. இதில் எதுவும் மாற போகிறது கிடையாது. பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் இதில் எப்படி பொழைக்கிறதுன்றது வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறேன். Next positions. So நேற்று எடுத்திருந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா டே ஹிஸ்ட்ரியில் பார்த்தா தெரியும். இதான் பொசிஷனு. புட் சைடில் ஒரு ரேஷியோ வச்சுருந்தேன் 600 பாயிண்ட்டுக்கு, கால் சைடில் ஒரு ரேஷியோ வச்சுருந்தேன் 600 பாயிண்ட்டுக்கு. ஸோ இந்த ரெண்டு ரேஷியோ வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சென்செக்ஸை செல் பண்ணிட்டு 100 குவான்டிட்டி நிஃப்டியை பை பண்ணி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இந்த பொசிஷன் தான் காலைல ஸ்பைக் ஆனோடனே பொசிஷன் லாஸ்க்கு போக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த ஸ்பைக்கில் லாஸ்க்கு போயிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 11 மணிக்கு கிட்ட ஓரளவுக்கு ஸ்பைக்கு குறைஞ்சிது. அந்த ஸ்பைக்கு குறையும் போது என்னோட சென்செக்ஸ் நிஃப்டி கிராஸ் ட்ரேடை காஸ்ட் டு காஸ்ட்லேயோ லைட்டான லாஸ்ட்லேயோ க்ளோஸ் பண்ணிட்டேன் ஒரு 11 மணிக்கு போல். ஏன்னா அந்த பொசிஷன் வந்து யூஸ்வலாகவே இந்த சென்செக்ஸ் நிஃப்டி பொசிஷன் வந்து காமா மூவ் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. க்ளோசர் டு the expiry வந்து நல்லா சென்செக்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். நிஃப்டி என்ன தான் மூவ் ஆனாலும் அதில் டிகே நடக்கும். ஸோ அதனால் இந்த பொசிஷன் ரொம்ப பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா காலைல ஏதாவது ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். மார்னிங் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஒரு 10,000 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் தான் இருந்துச்சு. பட் இமீடியட்டாக ஸ்பைக் ஆக ஆரம்பித்தோடனே அப்படியே ரிவர்ஸ் ஆகிருச்சு எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் ஓரளவுக்கு டீசெண்டாக வந்தோடனே இந்த பொசிஷனையும் இந்த பொசிஷனையும் கட் பண்ணி விட்டேன். பட் நான் சென்செக்ஸில் கால் சைடில் இருந்த ரேஷியோவை கட் பண்ணல. ஸோ இந்த ரேஷியோ நல்ல ஒரு ரிஸ்க்கை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்க்கெட் கண்டினியூஸாக அப் சைடில் போய்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு அளவுக்கு ரேஷியோ சென்டர் பாயிண்டில் வந்தோடனே ஒரு ரேஷியோவை கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்தி பார்த்தேன். பட் ஸ்டில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த ரேஷியோவில் ஒரு சின்ன லாஸ் தான் வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி புட் சைடில் நிறைய ரேஷியோ ஆட் பண்ணியிருப்பேன். ரேண்டமாக இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருப்பேன். எல்லாமே ரேஷியோ ஒன்று ப்ராஃபிட்டில் இருக்கும், ஒன்று லாஸில் இருக்கும், ஒன்று ப்ராஃபிட்டில் இருக்கும், ஒன்று லாஸில் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக புட் சைடில் ரேஷியோ போட்டேன். ஆனால் புட் சைடில் எதுவும் நான் பெருசாக கிரெடிட்லாம் கலெக்ட் பண்ணலை. ஏன்னா மார்க்கெட் வந்து ப்ரீமியம்ஸை பார்த்தா எவ்வளோ தூரம் எப்போ ரிவர்ஸ் வரும்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் ப்ரீமியம்ஸ் எதுவும் பெருசாக கலெக்ட்லாம் பண்ணல. ஆல்மோஸ்ட்டு எக்ஸ்பைரி டேக்கே நான் புட் சைடில் 700 பாயிண்ட் 600 பாயிண்ட்டுக்கு தான் ரேஷியோ போட்டுட்டு இருந்தேன். அந்தளவுக்கு ரேஷியோ போட்டுட்டு இருந்தேன். பட் ஓவராலாக ஒன்றும் பிடிக்கல. உண்மையாக சொல்லணும்னா ஒரு 15,000 ரூபா கிடச்சிது, அவ்வளோதான். பட் ஸ்டில் இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு இன்ட்ராடே பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. எதுவும் ஈஸியாலாம் கிடையாது. ஏன்னா மார்க்கெட்ஸோட ப்ரைஸ் ஆக்ஷன்ஸை பார்த்தாலே தெரியும் ப்ரீமியம் எப்படி மூவ் ஆகிட்டுருக்குன்னு. பட் அதுக்குன்னு ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்றது கிடையாது. பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கேல்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து தான் ட்ரேட் பண்ணோம். ரேண்டமாக ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா ஒரே வழி தான், ட்ரேடை போட்டுட்டு ஸ்டாப் லாஸ் போடாமல் கண்ணை மூடி தூங்கிடணும். அது பண்ணோன்னா ப்ராஃபிட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டு இந்த மூவெல்லாம் வச்சுலாம் ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். கொஞ்சம் மார்க்கெட்டு கஷ்டமான இருக்க மாதிரி தான் தெரியுது. மேபி கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகுதா அப்படின்றது தெரியாது. எப்படி இருந்தாலும் சரி, எக்ஸ்பைரி டே வந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து ரொம்பவே வாலடைலிட்டி அதிகமாக தான் இருக்குது. ஈவன் லாஸ்ட் எக்ஸ்பைரிலாம் கூட வாலடைலிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நிஃப்டி ப்ரைஸ் வந்து பேங்க் நிஃப்டியோட ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் எக்ஸ்பைரி. ஸோ அதனால் எக்ஸ்பைரி ட்ரேடு அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட்டு நல்லா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. எக்ஸ்பைரி ட்ரேடை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள், அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.